Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் மாடி தோட்டத்தில் வந்து நான் ஆல்ரெடி வந்து நிறைய சீட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதோடைய க்ரோத்து ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆக போகிறதுனால விதைகள் வந்து நான் புது புதிய விதைகள் வந்து விதைக்க போகிறேன். என்னென்ன விதைகள் விதைக்க போகிறேன், நடுவில் வந்து சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் வந்து நீங்கள் அப்கமிங்கில் பார்த்துட்டே இருக்க முடியும். ஸோ இன்றைக்கி வந்து பா ஃபஸ்ட்டு பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி செடி பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரோத் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு காராமணி காராமணி தான் பார்க்குறோம். இது வந்து ஒரு செடி வகை தாங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சடனாக நான் வந்து நேற்றுக்கு பார்க்கும்போது நிறைய வந்து மொட்டுக்கள் ப்ளஸ் வந்து பூக்களோடு இருந்தது. நான் வந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இது வந்து பூக்கள் வந்துட்டுருக்கு. நான் பெருசாக கவனிக்கல. பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வர நோய் தாக்குதல்னு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அசரப்பூச்சி தான் வரும். அதாவது பேன் பூச்சி சொல்லுவாங்க. பிளாக் கலரில் இருக்குங்க. நம்ம எப்படி பூச்சிக்கு வந்து தா பூச்சி தாக்குதல் இருக்குன்றதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதை சுற்றி வந்து எறும்புகள் வந்து நிறைய சுற்றிக்கிட்டே இருக்கும். அதை வச்சு நம்ம கெஸ் பண்ணிடலாம். ஸோ இதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நீம் ஆயில் இருக்குது பாருங்கள், வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெய் மட்டும் நார்மலாக வாங்கிட்டு அது கூட வந்து கொஞ்சம் சோப்போ ஷாம்போ கலந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அசரப்பூச்சி, எந்த பூச்சியாக இருந்தாலும் அசரப்பூச்சி, வெள்ளைப்பூச்சி தாக்குதெல்லாம் போயிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ச சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, சாம்பலுமே நம்ம அது மேலே போடும்போது நமக்கு அது மூலியமாகவுமே நம்ம வந்து பூச்சிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படியும் நமக்கு இல்லைன்னா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பைப்பில் நம்ம வந்து தண்ணி வந்து டே ரெகுலராக செடிங்களுக்கு தெளிக்கும் போது கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து பூச்சி இருக்கிற இடத்துல தெளிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வந்து கொட்டிடுங்க. ஸோ அது மூலியமாகவும் நம்ம வந்து ச கண்ட்ரோல் பண்ணலாம். நில் அப்படி இல்லை நீங்கள் இன்னொரு ஆப்ஷன் பண்ண முடியலன்னா இது பூக்கள் இல்லாமல் இலைகளில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இலைகளை கிள்ளி நீங்கள் போட்டாலே வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவரை செடி தான். அவரை செடியை வந்து பார்த்திங்கன்னா இதுவும் செடி அவரை தான் வாங்கிட்டு வந்தேன். பட் நமக்கு நல்ல க்ரோத் இருக்கனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொடியாக போக ஆரம்பிச்சிச்சு. காராமணியும் கொடியாக தான் போச்சுங்க, அவரையும் கொடியாக தான் போச்சு. என்ன பண்ணுறது தெரியல. சரி என்ன கொடியாக போயிட்டுருக்குன்னு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கொடியை வந்து கட் பண்ணி விட்டோன்னே எனக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கீழேருந்து நிறைய சப் பிரான்ச்சஸ் வந்து வர ஆரம்பிச்சுது. அப்படி வர ஆரம்பித்து எனக்கு அதில் வந்த பூக்கள் தாங்க இது. இதுவுமே கொடியாக போச்சு, நான் கட் பண்ணி விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காராமணி இந்த மாதிரி கத்திரிக்காய் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கீழே இருக்க இலைகளை நம்ம கட் பண்ணி விடுறதுனால நமக்கு வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே வந்து பூச்சி வந்து பூச்சி வந்து நிறைய இல்லாமையும் ப்ளஸ் வந்து சைடில் கணுக்கள்லேருந்து நமக்கு நிறைய பிரான்ச்சஸும் வர ஆரம்பிக்கும். நான் இந்த மாதிரி என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய இலையாக இருக்கிறது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அடர்த்தியாக இருந்ததுன்னா நான் கொஞ்சம் கட் பண்ணி விட்டேன்னா எனக்கு வந்து சைட்லேருந்து நிறைய குட்டி குட்டியாக துளிர்கள் நிறைய வந்து எனக்கு நிறைய மொட்டுக்கள் நிறைய வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதாங்க வந்து நம்ம ஆல்ரெடி போட்ட வந்து விதைகள். அப்புறம் கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் போட்டிருந்தாங்க. அதை வந்து நான் வீடியோ எடுக்காதனால அட்டாச் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீட்ஸாக போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி மண்கலை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இதில் பஞ்சகாவியா கொஞ்சம் தெளித்து வச்சுருக்கேங்க. நான் ஃபஸ்ட்டு போட போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கா கொத்தவரங்காய் சீட்ஸ் தான் போட போகிறேன். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா எனக்கு கொத்தவரங்காய் சீட்ஸ் வந்து நிறைய கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா நிறையவே காய்ச்சிது. இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம கிளைமேட் கிளைமேட்டுக்கு வந்து நல்லா வரக்கூடிய ஒரு செடி தாங்க. கண்டிப்பாக கொத்தவரங்காலாம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். மாடி தோட்டமோ வீட்டு தோட்டம் வச்சுருக்கோங்க கொத்தவரங்காய் ப்ரிஃபர் பண்ணலாம். அதே மாதிரி வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கெலாம் சூப்பராகவே வருங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இதில் ரெண்டு ரெண்டு விதைகள் போடுறேன். ஒன்று முளைக்கலனாலும் ஒன்று முளைக்கும் அப்படின்ட்டு. இதில் வந்து க்ரோ பேக் வந்து நான் பெருசாக வச்சுருக்கனால இதில் ஒரு மூணு செடி விட்டுருவேங்க நான். ஏன்னா பெரிய க்ரோ பேக் இது. நான் விட்டுட்டு மீதியை வந்து எடுத்து வேறு க்ரோ பேக்கில் வந்து வளர்ந்ததுக்கப்புறமா சேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு என்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு வெண்டை தான் போடுறேன். எப்போவுமே விதைகள் போடுறதுக்கு முன்னாடி மண்ணை கொஞ்சம் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப விதைகளை வந்து ஆழமாக போடாமல் மேலே மட்டும் நம்ம போடணும். ஸோ நெக்ஸ்ட்டு நான் போடுறது பார்த்திங்கன்னா சிவப்பு வெண்டை தான். ஆல்ரெடி நான் வந்து நார்மல் வெண்டை போட்டிருக்கேன் நான். இப்போ வெண்டை சிவப்பு வெண்டை எனக்கு போடணும்னு ஆசையாதனால அந்த சீட் வாங்கிட்டு வந்து நான் வச்சுட்டு நான் போடுறேங்க. நான் ஒரு ரெண்டு ரெண்டு விதைகள் போட்டாலே நமக்கு போதுங்க. நமக்கு வந்து வீட்டிலே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு செடி வெண்டைக்காய் செடி இருந்தாலே நமக்கு வந்து நல்லாவே வந்து காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி விசி நாட்டு விதைகள் வாங்கி நீங்களும் வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து வளர்த்து பாருங்கள். உங்களுக்குமே நிறைய வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். இதில் வந்து நமக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்ட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு நிறைய வரும். ஸோ நான் விதைகள் வந்து போட்டு முடிச்சிட்டேங்க. நெக்ஸ்ட்டு என்ன விதை எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் நெக்ஸ்ட்டு போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக முட்டைகோஸ் வந்து எந்த அளவுக்கு நம்ம கிளைமேட்டுக்கு வரும்ன்றது தெரியல. சரி வாங்கிட்டு வந்தேன், ட்ரை பண்ணி பார்ப்போமே, இந்த டைம் வந்து எவ்வளோ வருதா வரலையா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்ப்போமேன்ட்டு தான் நான் இந்த டைம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு விதை போடுறேன். எத்தனை முளைக்குதோ முளைக்கட்டும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பாட்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றதுனால நான் எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு விதை மூணு விதை விதைன்ற மாதிரி போட்டேன். முட்டைகோஸோட விதைகள் பார்த்திங்கன்னா ஒரு கடுகு மாதிரி தாங்க இருக்குது. எடுத்து நம்ம விதைகள் போட்டதுக்கப்புறமா ரொம்ப ஆழமாக பண்ணாமல் லைட்டாக மேலே வந்து லைட்டாக மண் போட்டு விட்டுடலாங்க. அப்படி இல்லைன்னா கோகோ பீட் இருந்தாலும் நம்ம மேலே லைட்டாக கோகோ பீட் போட்டு விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம போட போகிற விதை என்னென்னு பார்த்தீங்கன்னா செடி அவரை தான். செடி வ செடி அவரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரௌன் கலராக இருக்கும். நமக்கு வந்து நார்மல் கொடி அவரைன்னு பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் வந்து பிளாக் கலரும் மிக்ஸ்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ப்ரௌன் கலராக இருக்கும். ஸோ நான் ஒரு அஞ்சு செடி மட்டும் போடுறேன். ஆல்ரெடி நான் வந்து ஒரு செடி போட்டு இப்போ எனக்கு அது வந்து பூக்கள் எடுத்திருக்கு. அதனால் ஒரு அஞ்சு செடி மட்டும் போடுறேன் நான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து பதினஞ்சுக்கு பன்னெண்டுன்ற க்ரோ பேக்கில் தான் மண் ரெடி பண்ணி வச்சதுனால அதில் வந்து ஒரு அஞ்சு போட்டுட்டு எத்தனை முளைச்சி வருதுன்னு பார்த்து அதை எடுத்து வேறு க்ரோ பேக்கில் வந்து நான் சேஞ்ச் பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட்டு சீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரி, பச்சை நீல கத்திரி விதை தான் எடுத்திருக்கேன்.
ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருக்க கத்திரிக்காய் என்னென்னு பார்த்தீங்கன்னா உஜாலா கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. உஜாலா கத்திரிக்காய் தான் வந்து நமக்கு வந்து அதிகமாக வந்து காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருந்த கத்திரிக்காய் விதையை வந்து காய வச்சு ஒரு கத்திரிக்காவை பழுக விட்டு நான் எடுத்த விதைகள் தான் ஆல்ரெடி போட்டு எனக்கு செடிகள் இருக்குங்க. சரி, பச்சை கத்திரிக்காவும் வாங்கிட்டு வந்து பார்ப்போம், டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோன்றதை நான் பச்சை கத்திரிக்காவும் வாங்கிட்டு வந்து அந்த சீட்ஸுமே போட்டிருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்றுக்கள் மாதிரி தான் இதில் வரும். வந்ததுக்கப்புறமா நான் வந்து பாட் வந்து மண் கலவை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோடைய நாற்றுக்கள் எடுத்து நான் வந்து மாற்றி வச்சுருவேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா காந்தாரி மிளகாய் தான் நான் போட போகிறேன். காந்தாரி மிளகாய்னா வானம் பார்த்த மிளகாய்ன்னு சொல்லுவாங்க. இந்த செடியுமே எங்கள் வீட்டில் வந்து இல்லாதனால நான் இந்த டைம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுவுமே நாற்றுக்கள் மாதிரி தான் போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம போடுற சீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா அவத்திக்கீரை விதை தான் போடுறேன். இந்த டைம் நான் வாங்கிட்டு வந்திருக்க அவத்திக்கீரை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பூக்கள் கொடுக்குற அவத்திக்கீரை விதை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான் நான் மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் நான் வச்சுருந்தது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி, ஒரு அஞ்சு விதை போட்டிருக்கேன். எத்தனை முளைக்குதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம மண் கலவை ரெடி பண்ணி வச்சிடலாம். அடுத்து நான் போடுற விதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை விதை. புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா சிவப்பு புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். நமக்கு வந்து கிரே தண்டு வந்து பச்சை கலராகவும் இருக்குங்க, சிவப்பு கலராகவும் இருக்குது. சிவப்பு புளிச்சக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். பச்சை கலர் தண்டு இருக்கிற புளிப்பு கீரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு புளிப்பு இருக்காது. அடுத்து நான் போடுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை. என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா பாலாக்கீரை. பாலாக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நமக்கு ஈஸியாகவும் வளர்த்துடலாம். அதில் வந்து பெருசாக பூச்சி தாக்குதல் அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால் ஈஸியாக நம்ம பாலாக்கீரையை வந்து வாங்கி நம்ம போடலாம். அடுத்து நான் போடுற விதை என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு சிறுகீரை தான் நான் போடுறேன். நமக்கு கீரையை பொறுத்த வரைக்கும் தனியாக ஒரு க்ரோ பேக்கில் போடணுன்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஆல்ரெடி மரம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, மரங்கள் பெரிய பெரிய க்ரோ பேக்லாம் வச்சுருக்கிறதுல நமக்கு வந்து கீரை விதைகளை போட்டு விட்டலாம். ஏன்னா அதுக்கு வந்து ரொம்ப நாள்லாம் நமக்கு வ வந்து வரப்போகிறதில்ல. நமக்கு ஒரு டூ த்ரீ மந்த் டூ மந்த்லேயே பார்த்தீங்கன்னா டூ மந்த்துக்குள்ளேயே நமக்கு வந்து கீரைகள்லாம் சூப்பராக நமக்கு முளைச்சி வந்துடுங்க. அதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் கருவேப்பிலை மரம் வந்து பெரிய க்ரோ பேக்கில் வச்சுருக்கேங்க. அதுலேயே வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு கீரையை வந்து போட்டுட்டேன். அடுத்து நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போட போகிற விதை என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை முளைக்கீரை தான் போடுறேங்க. விதைகள் வந்து இந்த மாதிரி பெரிய க்ரோ பேக் இருக்கிறதுல இல்லை மரங்களில் இல்லை வேறு எதனா செம்பருத்தி செடி பெரிய நம்ம பாட்டு வச்சுருக்கிறதுல வந்து ஊடு பயிர் மாதிரி நம்ம போட்டு விட்டோம்னா நமக்கு வந்து பெருசாக வந்து நமக்கு ஊட்டச்சத்தும் இது எடுத்துக்காது. ஏன்னா இது வேர்கள் வந்து ரொம்ப ஆழமாக போகக்கூடியது கிடையாதுங்க. இந்த கீரை செடிகள்லாம் கொஞ்ச நாளே நமக்கு வந்து அறுவடைக்கும் வந்துடும். அதனால் நம்ம இந்த மாதிரி ஊடு பயிர் மாதிரி நம்ம போடலாம். விதைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா மண்ணில் கலந்து, அப்படி இல்லைனா கோகோபீட்டில் கலந்து கீரையை போடும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்த மொத்தையாக வந்து முளைக்காமல் கொஞ்சம் நல்லாவே வந்து செப்பரேட்டாக நமக்கு வருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம போட போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தான் போட போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா தனியா. இந்த தனியா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்த தனியா தான், நான் வாங்கிட்டு வந்த தனியா தான் எடுத்து வச்சுருக்கேன். மேக்ஸிமம் வந்து வீட்டில் வாங்குகிற தனியா வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதை வேக வச்சு நமக்கு வரும், அப் அதனால நமக்கு வந்து தனியா முளைக்காதுன்னு சொல்லுவாங்க. பட் நான் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் போட்டப்போ எனக்கு வந்து ஹீல்டு கொடுத்தது. ஸோ இந்த டைமுமே அந்த விதையை எடுத்து வச்சு நான் போடுறேங்க. எப்போவுமே தனியாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து போட்டாலும் நமக்கு முளைக்கும். பட் நம்ம வந்து இந்த மாதிரி உடச்சி போடும்போது நமக்கு அதோடைய வளர்ச்சி வந்து சீக்கிரமாக இருக்கும், முளைப்பு திறன் வந்து சீக்கிரமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்து இந்த மாதிரி உடச்சி வந்து விதைகள் வந்து நம்ம போடலாங்க. இது வந்து நம்ம வெளியே வாங்கணும்னு நமக்கு அவசியம் கிடையாதுங்க. கொத்தமல்லிலாம் ஒன்ஸ் நம்ம வீட்டில் மாடி தோட்டம் இருக்குது, இல்லை சின்ன பாட் இருந்தால் போதுங்க. பெருசாக இதுக்கு க்ரோ பேக்லாம் வேணும்னு அவசியம் இல்லை. நமக்கு சின்ன பாட் இருந்தாலே தனியாவை போட்டோனாலே நம்ம கொத்தமல்லி வந்து வீட்டிலேயே நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் மண்ணை நல்லா ரெடி பண்ணி விட்டுட்டு அதில் உடச்சி வச்சுருக்க தனியா விதைகளை வந்து நான் போட்டுடுறேங்க நான். ஸோ இது இது போடும்போது பார்த்திங்கன்னா இப்படி லைட்டாக கொஞ்சம் உதிரி உதிரியாக நமக்கு வந்து தூத்தல் மாதிரி போட்டால் தாங்க நமக்கு வந்து இருக்கும். மொத்தையாக போட்டிங்கன்னா நமக்கு வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்காது, சீக்கிரமாக வந்து உடஞ்சிரும். சிறு சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அழுகியும் போயிடும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கோகோபிட் போடலாம் அப்படின்னா லூஸாக இருக்க மண்ணை வந்து லைட்டாக வந்து போடணும். ரொம்ப ஆழமாலாம் இந்த விதைகள் போட வேணாம் நம்ம. இன்றைக்கி நான் வந்து என் மாடி தோட்டத்தில் ஆடிப்பட்டத்துக்காக போட்ட விதைகள் இவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோடைய வளர்ச்சி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுவேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.